வரைக்கும் சிறகடிக்கும் ஆசை தொடரில் ரோட்டில் செருப்பு தைக்கிற தாத்தாவும் பாட்டியும் போலீஸ்காரங்க தள்ளி விடுறதுனால டிராஃபிக் போலீஸ்காரர் சட்டையை பிடிச்சிடுறாரு. அதனால் கோபமடைகிற அவர் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்ததன் விளைவாக வீட்டிலேயே வந்து ரெண்டு போலீஸ்காரங்க முத்துவை கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. முத்து தரப்பு நியாயத்தை சொல்கிற போதும் அவங்க எதாக இருந்தாலும் ஸ்டேஷனில் வந்து பேசிங்கன்னு கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. ஸ்டேஷனில் உட்காந்துருக்கிறாரு முத்து. மீனாவும் பதறி அடித்து கொண்டு பின்னாடியே வந்து ஸ்டேஷனில் முத்து கூடவே உட்காந்துருக்குறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்த உடனே பேசுகிறதுக்கு. அந்த நேரத்தில் ரோகிணியும் மனோஜும் காணா போன பணத்தை பற்றி விசாரிக்கிறதுக்கு ஸ்டேஷன் வராங்க. உங் அங்கே உட்காந்துருக்கிற முத்துவை பார்த்து மனோஜ் ஒரு மாதிரி நக்கலாக பேசுகிறாரு. இவெல்லாம் எடுத்திருந்த மாட்டான், மேலே ரெண்டு கேஸை போடுங்கன்ற மாதிரி நக்கலாக சொல்கிறாரு. நீ என்னடா எனக்கு நல்லது செஞ்சுருக்கிற அப்படின்ட்டு மனோஜை பார்த்து முத்து கேட்குறாரு. பணம் விசாரியமாக கேட்குறாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறீங்கள, கண்டுபிடிச்சா கொண்டு வந்து தருவோன்ற மாதிரி அந்த கான்ஸ்டபிள்லாம் சொல்கிறாங்க. அவர் காதில் என்னமோ சொல்கிறாரு. பணம் காணா போன பணம் கிடைக்கணுன்னாக்கா என்னமோ சொல்லி சொல்கிறாரு. அது கேட்குற அவர் பலார்னு ஒரு அறை அறையிறாரு. பிறகு இன்னொரு போலீஸ்கார்கிட்ட விஷ் என்ன ஏதுன்னு கேட்கும்போது சொல்கிறாரு. அவரும் வந்து அறையிறாரு. ரெண்டு மூணு கான்ஸ்டபுள் மாறி மாறி மனோஜ் கன்னத்தில் பலா பலான்னு அறையிறாங்க. என்ன தான் சொன்னேன்னு ரோகிணி கேட்குறாங்க. சொன்ன உடனே அவங்களும் திட்டி கூட்டிக்கிட்டு போயிடுறாங்க. இதை பார்க்குற மனோஜும் மீனாவும் சிரிக்கிறாங்க. என்னங்க இவர் இப்படி பண்ணுறாரு, என்ன தான் சொல்லி போலீஸ்கார்ட்ட கேட்கும்போது என்ன நடந்துச்சுன்றதை அவர் முத்துவோட காதில் சொல்கிறாரு. பிறகு ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் வராரு. நடந்த விஷயத்தை முத்து சொல்கிறாரு. உடனே டிராஃபிக் கான்ஸ்டபிள் கிட்ட எச்சரித்து முத்துக்கிட்ட இதுக்கு மேலே செய்ய மாட்டேன்னு கையில் அனுப்பிச்சி விட்டுறாங்க. வீட்டுக்கு வர்ற முத்து அண்ணாமலை கிட்ட ஸ்டேஷனில் மனோஜ் அறவான விஷயத்த சொல்கிறாரு. பிறகு அதை கேட்குற அண்ணாமலையை வந்து பலார்னு முத்து அறையிறாரு.